நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது உங்களோட வீட்டு தேவைக்கேற்ப நல்ல தரமான கன்றுகளாக, நல்ல ஒரிஜினல் ப்ரீடு கன்றுகளாக எடுக்கணும். ரேட்டும் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கணும். நம்மளோட வீட்டுக்கு வந்து வளர்ப்புக்கேற்ற வகையில் ரொம்ப அருமையான கன்றுகளாக வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை அதுவுமா நம்ம ஊரில் வந்து, அதாவது சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முத்துநாயக்கன்பட்டி மாட்டு சந்தையில் வந்து பார்த்திங்கனாக்கா தரமான ஒரு மூன்று கிடாரி கன்றுகள் வந்து தருமபுரி கஸ்டமருக்கு நம்ம வந்து எடுத்து கொடுத்துருக்குறோங்க. நம்மளோட காண்டாக்ட் நம்பர் வந்து பாருங்கள், வீடியோவில் வந்து கொடுத்துருக்குறோம். நான் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு குவாலிட்டியான கன்றுகள் தாங்க. நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது எல்லா கன்றுகளுமே. இந்த மாதிரி நல்லா வாட்ட சாட்டமாக நல்லா கை கால் ஊக்கில் நல்லா தரமாக சுழி சுத்தம் பார்த்து தெளிவான முறையில் நல்ல கன்றுகளாக இந்த கன்றுலாம் பாருங்கள். சும்மா பார்க்கும்போதே கண்ணில் அப்படியே ஒத்திக்கலாம் போல் இருக்குது. அப்பேற்பட்ட கன்றுங்க, ஒன்றுக்கு ஒன்று விட்டது கிடையாது. மூன்றுமே நல்லா பெஸ்ட்டு குவாலிட்டியான கன்றுகள் தாங்க. நம்ம வந்து தரமாக பார்த்து தான் வந்து எடுத்து கொடுப்போம். இந்த மாதிரியான கன்றுகள் நீங்களும் வாங்கணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டீங்க அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. செ சினை மாட்டிலேருந்து, கைக்கறவையிலேருந்து, செக்கப் மாட்டிலிருந்து, அதாவது டெஸ்ட்டு மாடுன்னு சொல்லுவாங்க, இளஞ்சினை மாடு, எல்லா விதமான மாடுகளுமே, எருமை கன்றுகள்லேருந்து அனைத்துமே வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மியான விலையில் சிறந்த முறையில் தெளிவாக பார்த்து நாங்கள் வந்து எடுத்து கொடுப்போம். நீங்கள் எந்த நிமிடம்னாலும் கால் பண்ணுங்கள். அதே மாதிரி சிறந்த முறையில் உங்களுக்கு வந்து டெலிவரியும் வந்து பண்ணி கொடுத்துர்லாங்க. வண்டி சார்ஜ் எல்லாமே வந்து முடிஞ்ச வரைக்கும் குறைச்சி பேசி தெளிவான முறையில் வீட்டுக்கு வந்து டோர் டெலிவரி வந்து பண்ணி கொடுத்துர்லாம். இந்த வீடியோ வந்து ரொம்ப பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கன்றுலாம் பாருங்கள், நல்ல ஒரிஜினல் ப்ரீடு கன்றுங்க. இந்த மாதிரியான கன்றுகள் தேவை அப்படின்னாக்கா உடனே வந்து தொடர்பு கொண்டு பேசுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சந்தைக்கு வர சொல்லி இடம் எல்லாமே லொக்கேஷன் எல்லாமே வந்து ஷேர் பண்ணி வரோம். நீங்கள் தாராளமாக வரலாம், நம்பி வாங்க. சிறந்த கன்றுகளை எடுத்து கொடுப்போம். நன்றி, வணக்கம்.